சார், இந்த ரோடு தாம்பரம் போகுதுங்களா? வார்த்தை பாதியும் வறுமை மீதியுமாய் வந்து சேர்ந்த வார்த்தைகளை சட்டென என்னை திரும்பி பார்க்க வைத்தது. கெச்சலான தேகம், உழைத்து உழைத்தே உள்ளே போன கண்கள், அடிபம்புகளில் துவைத்து கட்டிய அழுக்கேறிய வேட்டி சட்டை, கையில் பிளாஸ்டிக் பை சகிதம் ஒரு பெரியவர் நின்றிருந்தார். மறுபடியும் ஒரு முறை கேட்டார், தம்பி, இந்த ரோடு தாம்பரம் போகுதுங்களா என்று. ஐயா, இது கோயம்பேடு போகிற ரூட்டு, ரைட் சைடு போகுது பாருங்க, அதான் கிண்டி தாம்பரம் ரோடு, எதிர்த்தாப்புல போய் நில்லுங்க, தாம்பரம் பஸ் வரும். சரி என தலையாட்டி விட்டு எதிர்புறம் ரோட்டில் நுழைந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்காமல் கிண்டியை நோக்கி விறுவிறுவென நடக்க துவங்கினார். ஐயா, அடுத்த பஸ் ஸ்டாப் ரொம்ப தூரம், இங்கே நில்லுங்க என நான் சொல்ல சொல்ல, இல்லை தம்பி, நான் நடந்தே போயிடுவேன் என வேகத்தை குறைக்காமல் அதே விறுவிறுப்பு நடையை தொடர்ந்தார். அட பெருசு சொன்னா கேட்குறாரா பாரு என சலித்து நின்ற என்னை என் மனசாட்சி மைக்ரோ நொடியில் வெளியே வந்து உலுக்கி அவர் வறுமையை மூளையில் உரைக்க வைத்தது. குற்ற உணர்வுடன் அவரை துரத்தி பிடித்து பஸ்ஸு காசு தரேன், பஸ்ஸில் போங்க என்றேன். என்ன நினைத்தாரோ என்னவோ, ஏமாத்திட்டாங்க தம்பி, நல்லா ஏமாத்திட்டானுங்க, அதான் நடந்தே ஊருக்கு போகிறேன் என்றார். யார் ஏமாத்திட்டாங்க? எங்க தாம்பரமா உங்கள் ஊர்? இல்லை தம்பி, காஞ்சிபுரம். ஒரு நிமிடம் ஆடிப்போய் அதிர்ச்சி விலகாமல் கேட்டேன், இப்போ காஞ்சிபுரத்துக்கா நடந்து போறீங்க? ஆமாம் தம்பி, காஞ்சிபுரத்தில் ஒரு ஹோட்டலில் கிளினிக் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே செக்யூரிட்டியாக வாயா 8000 ரூபா சம்பளம்னாங்க. அதாங்க 6 நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சவர் கொண்டாந்து இங்கே விட்டார். ரோகிணி ராகினி தேட்டரில் டியூட்டி போட்டாங்க. போனப்புறம்தான் தெரிஞ்சுது அது 24 மணி நேர வேலை தம்பி. 18 மணி நேரத்துக்கு வேலை மேலே நின்றுக்கிட்டே இருக்கணும். நைட்டு இரண்டாவது ஆட்டம் முடிஞ்ச உடனே 2 மணிக்கு மேலே தேட்டர் படிக்கட்டில் படுத்துக்கலாம். 5 மணிக்கு கிளினிக் ஆள் வந்ததும் மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிடணும். உடம்பு வலி முடியல தம்பி, அப்படியே பிச்சு திங்கிது. ஒரு நாள் பூரா வேலை பார்க்க முடியலங்க சார். டியூட்டி மாற்றி விட முடியுமான்னு கேட்டேன். வேலை கிடையாது கிளம்புன்னுட்டாங்க. 5 நாள் உழைச்ச காசையாவது கொடுங்கன்னு கேட்டால் போட்ட சோத்துக்கு எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதான் தம்பி ஊருக்கே போய் பழைய வேலையை பார்க்கலான்னு கிளம்பிட்டேங்க என அவர் சொல்லி முடித்தவுடன் ஆத்திரமும் பரிதாபமும், ஐயா அவனுங்களை விடுங்க, நான் ஒரு நிமிஷம் இருங்க, நான் பஸ்ஸுக்கு காசு தரேன், பஸ்ஸில் போங்க என்று பணத்தை எடுத்தேன். அட விடுங்க தம்பி, இதே வேகத்தில் போனால் நைட்டு 12 மணிக்கெல்லாம் 12 மணிக்கு முன்னாடி ஊருக்கு போய் சேர்ந்துருவேன். ஒரு நாள் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டு திருப்பதிக்கு 10 மணி நேரத்திலே போயிருக்கேன். இதெல்லாம் சாதாரணமுங்க. என்ன நாள் பூரா நின்று உழைச்ச காசை ஏமாத்திட்டானுங்க, அதாங்க தாங்க முடியல என மறுபடியும் நடையை தொடர விடாப்பிடியாக இழுத்து பிடித்து கையில் இருந்த 200ஐ அவர் கையில் திணித்தேன்.
ஒரு நிமிடம் என்னை உற்று பார்த்தவர் நான் எதிர்பாராத நொடியில் சடாரென காலில் விழ எத்தனித்தார். அட என்னங்கய்யா இது என அதிர்ந்து போய் அரையடி நகர்ந்து அவரை தோளை பிடித்து தூக்க கண்களில் கண்ணீருடன் கைகூப்பி நின்றார். ஐயா, இதுக்கு ஏங்க அழுவுறீங்க, போகும்போது சாப்பிட்டு போங்க என்றேன். கண்ணை துடைத்து கொண்டே சில அடி நகர்ந்தவர் திரும்பி வந்து, பணம் தந்ததுக்கு அழுவுலங்க தம்பி, காலையில் ஒருத்தர்கிட்ட சார் வேலையில் இருந்து என்னை விரட்டிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு என்ன சொன்னாருன்னா, சில்லற இல்லப்பான்னு சொல்லிட்டாரு. அப்போ தான் புரிஞ்சது, இந்த ஊரில் உதவின்னு கேட்டாலே பிச்சைக்காரன்னு தான் நினச்சிக்குவாங்கன்னு. ஆனால் கேட்காமலேயே பிடிச்சி நிறுத்தி நீங்கள் காசு தந்திருக்கீங்க, அதான் அழுகையை அடக்க முடியல, அழுதுட்டேன். அது சரி, நீங்கள் எந்த ஊர் தம்பி? அவர் கேட்டவுடன் பழக்க தோஷத்தில் கோயம்புத்தூருங்க என்று சொல்ல எத்தனைத்தவனிடம் ஒரு நொடி யோசனைக்கு பின்பு அவர் கையை பிடித்து தீர்க்கமாக சொன்னேன், நானும் சென்னை தாங்க அப்படின்ட்டு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.